எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் என்னென்னா டேலண்ட். ஸோ யாருக்கெல்லாம் டேலண்ட் இருக்குன்னு அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு அந்த டேலண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்கனாலே நீங்கள் லைஃப்பில் பாதி சக்ஸஸ்ங்க. ஆமாம், அதுக்கப்புறம் முழு சக்ஸஸ் வர்றதுக்கு அதை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த டேலண்ட்டை, அந்த திறமையை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்கனாலே முழு success, hundred percentage success, whatever it is. ஒரு டீச்சராக இருக்கட்டும், ஒரு ப்ரொஃபஸராக இருக்கட்டும், பியூட்டிஷியன் ஒரு பியூட்டி பார்லராக இருக்கட்டும், தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கிங் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், பைலட்டாக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், மெரின் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும். ஸோ இதேமாரி நிறைய பேர் எதில் டேலண்டாக இருக்கீங்களோ அந்த திறமையை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்துங்க. நீங்கள் எதில் டேலண்ட்டுன்ட்டு ப்ரூஃப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் முக்கியம். இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்ஸஸ் உண்டு. இதை எழுதி வச்சுக்கிங்க காய்ஸ். ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களோட டேலண்ட் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பண்ணிட்டு அது மட்டும் சும்மா விட்டுறாதீங்க. அந்த டேலண்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா தான் முழு சக்ஸஸ் ஆகலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகலாம். சரிங்களா? எல்லாருக்குமே டேலண்ட் இருக்குது, அதில் நீங்கள் நிரூபிக்கணும். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.